ஓம் சிவாய நம. அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். இந்த ஸ்டார் தமிழ்நாடு ஸ்டார் தமிழ்நாடு அறக்கட்டளையின் மூலம் நடைபெறுகின்ற கருத்தரங்கு மிகவும் சிறப்பாக எல்லோருக்கும் பயனடையக்கூடிய வகையில இன்னைக்கு காலையில இருந்து நடந்துட்டு இருக்கு. நமக்கு செவிகளுக்கு விருந்தாக்கக்கூடிய ஜோதிட வல்லுநர்களுடைய கருத்துக்கள் நமது செவிக்கு மேலும் ஒரு விருந்தை கொடுத்து, வயிற்றுக்கும் விருந்தை கொடுத்து இன்னைக்கு சிறப்பான முறையில அந்த கருத்தரங்கு நடக்குது அப்படின்னா அந்த பிரபஞ்சத்துக்கும் இதை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற ராஜாசங்கர் மற்றும் அவர்கள் குழுவினருக்கும் முதல்ல நம்ம நன்றியை தெரிவிச்சு நம்ம கரகோஷம் பண்ணலாம். ஏன்னா ஒரு சாதாரணமா ஒரு மீட்டிங் நம்ம நடத்துறோம் அப்படின்னா பண்ண முடியாது. கடவுளுடைய அனுகிரகத்தினாலையும் நண்பர்களுடைய ஒத்துழைப்பினாலையும் எல்லாருக்கும் ஒரு ஒரு ஈர்ப்பு சக்தி இருந்தா மட்டும்தான் அந்த இடத்துல நம்ம நடத்த முடியும். ஒரு இடத்துல நம்ம ஒருத்தர் தனிச்சு நிக்கிறோம், அந்த இடத்துல நாம யாருங்கிற அடையாளம் காட்டினது எது அப்படின்னு கேட்டா ஆறாம் பாவகம் தான். எதிரி தான் நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாங்க, உசுப்பேத்தி நம்மளை யாருங்கிறது நிரூபிச்சு கொண்டு வந்திருக்கிறாங்க. இல்லைன்னா பத்தோட பதினொன்னா ஏதோ கூட்டத்துல ஒன்னாதான் நம்ம இருந்திருப்போம். ஆனா உனக்குள்ள இருக்கிற திறமைய வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறத யார் இது பண்ணாங்க, எதிரிகள் தான். அந்த எதிரிகளுக்கு நம்ம என்ன பண்ணோம், நன்றிகள் சொல்லணும். ஏன்னா அந்த எதிரிகள்னாலையும் நண்பர்கள் போல இருந்து நம்மளை ட்விஸ்ட் பண்ணி நம்மளை மேல அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வச்சது அந்த ஸ்தானம் தான். அதனால எந்த என்னை பொறுத்தளவு பன்னிரெண்டு பாவகங்கள்லையும் எந்த பாவகமும் மோசமான பாவகம் கிடையாது. நம்மளுடைய கர்ம வினைய நாம இந்த ஜென்மத்துல இந்த பிறவில அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். அப்படிங்கிறப்ப இந்த ஜோதிடத்துல இல்லாத விஷயம் என்ன இருக்கு, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஜாதகம் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லாதவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே என்ன பண்றாங்க, அதனுடைய சூட்சம வழிகள் மூலியமா நம்மளுடைய முற்பிறப்பு, இப்பிறப்பு, அடுப்பிற அடுத்த பிறப்பு இருக்கக்கூடியதையும் நமக்கு தெளிவிக்கிறது இந்த ஜா ஜாதகம், ஜோதிடம், பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம், சோழி பிரசன்னம், கைரேகை, இப்படி பலவிதமான அமைப்புகள்ல நமக்கு கடவுள் ஏதோ ஒரு வழியில நமக்கு என்ன பண்றாங்க, சொல்லி கொடுக்கறாங்க. அப்படி அந்த இதை கேட்கக்கூடிய அந்த கொடுப்பனை இருக்குது பாத்தீங்களா, நமக்கு கேட்கணும், அதன் பிரகாரம் நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிற விலைகள் இருந்தா மட்டும்தான், விடை வாழ்க்கையில கிடைச்சா மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், அதை கேட்கவும் முடியும், அனுபவிக்க முடியும், அது அந்த பிறவியில இருந்து நம்ம மீண்டு வெளியில வரவும் முடியும். இல்லை அப்படின்னா நாம அனுபவிக்க வேண்டிய விஷயங்களை கடந்து அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்க முடியுமே தவிர அதுல இருந்து மீள முடியாது. இன்னைக்கு நாம இங்க இருந்து வந்திருக்கிறோம்னா இன்னைக்கு யாருக்கு வேலை இல்லையா? எல்லாத்துக்கும் வேலை இருக்கு, பலவிதமான அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குது, நல்லது கெட்டது இருக்குது, எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. ஆனா இங்க போகணும் அப்படின்னு ஒரு உந்துதல், இறைசக்தி நம்மளை உந்தி நம்ம இங்க கூட்டிட்டு வந்திருக்கு. இங்க ஏதோ ஒரு விஷயம் யார் மூலியமா ஒரு விஷயத்த நமக்கு இங்க சொல்லுது. நம்ம ராமஜெயம் ஐயா சொன்னார் இல்லையா, அந்த புக்கை எடுத்தேன், ஒரு ரெண்டு பாயிண்ட் எனக்கு வந்து டக்குன்னு எனக்கு கிடைச்சது. அந்த புத்தகத்தை படிக்கணும் இல்ல, பிரபஞ்சம் வந்து அந்த புத்தகத்தின் மூலியமா ஏதோ ஒரு விஷயத்த ஐயாவுக்கு உணர்த்தி இருக்குது. ஐயா மூலியமா ஒரு சில விஷயங்கள் நமக்கு என்னது உணர்த்தி இருக்குது. இந்த செவ்வாய் தோஷத்தினால இருக்கக்கூடிய பரிகாரத்துக்கு என்ன, ஏன்னா உப்பத்தினவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும். பிரச்சனைகள் நிறைய இன்னைக்கு காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா திருமணம் ஆகல, புத்திரபாக்கியம் இல்ல, தொழில ஏகப்பட்ட பிரச்சனை. இந்த மூணு இல்லாதவங்க யாராவது இருக்கிறாங்களா? ஏதோ ஒரு பிரச்சனை இது இருந்துகிட்டுதான் இருக்கு. அப்படிங்கிறப்போ ஒரு சொல்யூஷன் என்ன? எவ்வளவோ பண்ணி பார்த்துட்டேங்க, என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டேங்க, ஆனா அதற்கு கிடைக்கல. இப்ப ஐயா மூலியமா ஒரு விடை நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த விடைய யார் அதை கேட்டு அனுபவிச்சு அதுல இருந்து ரிலீஸ் ஆகணுங்கிற விதி இருக்குதோ அவங்களுக்கு அது போய் சேரும். புரியுதுங்களா? இன்னைக்கு அது ஒரு சின்ன விதை, நாளைக்கு அது விருட்சகமா வர்றது அப்படின்னா ஐயா குருவா இருந்து நமக்கு இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இது காணொலி மூலியமா பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் அவங்களுக்கும் ஒரு இது யாரை பார்க்கணும்னு விதி இருக்குதோ அவங்க தான் பார்க்க முடியுமே தவிர எல்லாருனாலையும் பார்க்க முடியாது. ஓகேங்களா? இப்ப மாந்தி பத்தி நமது சகோதரர் வந்து ரொம்ப அழகா அதை வந்து சொல்லியிருந்தார். மாந்தி அப்படின்னாவே பிரேத சாபம் அப்படிங்கிறது குறிக்கக்கூடியது. நம்ம தமிழ்நாட்டுல நம்ம அதை பாக்குறது இல்லை. கேரளாவுல அதை மட்டுமே வச்சு ஜாதகத்துக்கு உண்டான எல்லா பலன்களும் சொல்லுவாங்க. அப்படி பாக்குறப்ப எந்தெந்த பாவகத்துல என்னென்ன இருக்கு, அந்த மாந்தி யாரோட சேர்ந்தா என்ன விதமான தோஷங்களை உருவாக்கும் அப்படிங்கிறத பத்தி. ஏன்னா வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை நம்ம அனுபவிக்கிறோம். ஒரு நிமிஷம் சந்தோஷமா இருந்தா பத்து நிமிஷம் அலறும். நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை ஏதோ ஒண்ணு தொடர்ந்து பாருங்க. நல்ல ஓஹோன்னு வாழ்ந்த குடும்பம் திடீர்னு இருக்கிறன்னு தெரியாம அழிஞ்சு போயிடும். அடுத்தது அவங்களுக்கு வம்ச வழியா நல்லா இருந்திருப்பாங்க, ஆனா அவங்க குடும்பத்துல அடுத்த வாரிசுகளே இல்லாத சூழ்நிலைகள் இருக்கும். இல்லைன்னா பெண் வாரிசுகள் மட்டும்தான் இருக்கும், ஆண் வாரிசுகள் இருக்காது. அடுத்தது ஏதோ ஒரு சூழ்நிலை குலதெய்வத்தினோட அருளே அவங்களுக்கு கிடைக்காம தெய்வத்தினுடைய அருட்பாவையே இல்லாம இருக்கும். இதெல்லாம் என்ன காரணம்னா முன்னோர்களுடையோ அடுத்தது அவங்க இருக்கக்கூடிய அந்த பிரேத சாபங்கள் தான் நம்மளை வந்து பல விதத்துல ஆட்டி வச்சு அந்த குடும்பத்தையோ ஒண்ணும் இல்லாம அதை விடை தேடி போக முடியாத அளவுக்கு கட்டுப்பட்டு நம்ம குலதெய்வத்தையே கட்டுக்குள்ள கொண்டு வைக்கிறதும் பிரேத சாபங்கள் தான். ஏன்னா உயிரோடு இருக்கும்போது ஒருத்தனுடைய அஹ் பாவ புண்ணியம் எப்படி வந்து அவருடைய சொத்துக்கள் அவங்களுடைய வம்சாவளியினருக்கு போகுதோ அதே போல அவங்க இறந்ததுக்கு பிறகு அதனுடைய பாவ புண்ணியங்கள் எல்லாமே அதனுடைய வம்சாவளியினருக்கு போகும். துர்மரணம் அப்படிங்கிறது சிம்பிளா சொல்லுவாங்க. அந்த துர்மரணத்தினுடைய வலி வேதனை அந்த ஆத்மாவுடைய இதெல்லாம் யாருக்கு கொடுக்கும்னா அந்த வம்சாவளியினருக்கு அவங்களுக்கு காமிக்கும். என்னன்னே தெரியல, திடீர்னு நல்லா இருந்த வேலை திடீர்னு ரிசைன் ஆயிடுச்சு, நல்லா கம்பெனி போயிட்டு இருந்த கம்பெனி திடீர்னு லாஸ்ல போயிட்டு இருக்குது, என்ன காரணம்னே தெரியல அப்படின்னு இருக்கும். அப்புறம் கடைசியா ஜாதகம் பார்க்கும்போது உங்க வீட்டுல இப்படி ஒரு நடந்ததா அப்படின்னு ஜோதிடர் மூலியமா நம்ம அதை கேட்கும் போது என்ன ஆகுது, ஆமா அது மாதிரி இருந்தது அப்படின்னு. அப்படின்னா அவர் ஆத்மா வந்து என்ன பண்ணும், சாந்தி அடைய வச்சு பரமாத்மாவோட சேர வைக்கணும். இப்படி இருக்கும்போதுதான் இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடக்கும். அதுல பாசிட்டிவான நல்ல விஷயங்கள், அதாவது எப்பயுமே ஒரு கிரகம் ஆகணும் ஒரு பாவகம் ஆகணும், நிறைய காரகத்துவங்கள் அதனுடைய பலன்கள் இருக்கு. இப்ப சொல்லியிருக்கிறது ஒரு தேன் துளி தான் ஐயா சொல்லியிருக்கிறாரு. அதே நான் சொல்லியிருக்கிற தேன் துளியிலும் தேன் துளி ரொம்ப கடுகளையும் கால் தான் நான் சொல்றது, ஒரு வரி தான் நான் சொல்றேன். அப்படிங்கிறப்ப இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, இது மட்டும்தானா அப்படிங்கிறது கிடையாது. ஜோதிடத்துல நிறைய விஷயங்கள் நாம கத்துக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. இன்னும் நம்ம அதை கத்துக்கிட்டு யாருக்கு அதை நம்ம போய் சேர்க்கணுமோ அது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்களை மிக சிறப்பான முறையில சொல்லிட்டு இருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. அதே போல இப்ப நான் சொல்ல வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஒருத்தருக்கு தசாபுத்தி நடக்குது அப்படின்னா அந்த தசாபுத்தியில இருக்கக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம நிறைய பரிகாரங்கள் நம்ம பண்றோம், நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம். ப்ராக்டிக்கலா இருக்கக்கூடிய ஒரு சில சின்ன ஒரு விஷயங்களை சொல்றேன். ஜோதிடர்கள் நீங்களும் சரி, அடுத்தது நமக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு இதை வந்து அப்ளை பண்ணி பாருங்க, கண்டிப்பா அவர்களுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறது தான். ஆஹ் இப்போ ஒருத்தருக்கு வந்து குருதசை நடக்குது அப்படின்னு இருந்தாலோ அல்லது அஹ் குருவடி நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலோ அவருக்கு ஸ்டார்டிங் வந்து குருதசை தான் நடக்கும். அப்படிங்கிறப்ப அந்த குருதசையும் உங்க மனசுக்குள்ள வரணும். யாரு அப்படின்னா ஸ்ரீ ராமபிரானன் மனசுல வச்சுக்கோங்க. அப்படிங்கிறப்ப அவர் வந்து எத்தனை வருஷம் காட்டுக்கு வனவாசம் பண்ணாரு? பதினாறு வருஷம். இந்த குருதசை நடக்கக்கூடிய எல்லாருக்குமே பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் நல்லா சூப்பரா இருந்தோம்னா யாருமே சொல்ல முடியாது. நிறைய பிரச்சனைகள் அந்த குருதசையில தான் தொழில் விட்டு வேற தொழிலுக்கு போறதா இருக்கும், வீடு விட்டு வேற இடம் மாறினா இருக்கும், சொந்த வீட்டுல இருந்து வெளியே அந்நிய இடத்துக்கு போற மாதிரி இருக்கும். நிறைய பிரச்சனைகள் வந்து அந்த டைம்ல அவங்க சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த குருதசை நடக்கும்போது ஒண்ணு குருவோடைய ஸ்தலத்துக்கு நம்ம போக சொல்லுவோம், அடுத்து குரு எங்க அமர்ந்திருக்கிறாரு அப்படிங்கிறத வச்சு அதுக்குண்டான பரிகாரங்கள் சொல்லுவோம். சிம்பிளானது, நம்மளால எங்கேயும் போக முடியல, எதுவும் பண்ண முடியல அப்படின்னு இருந்தா நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற குழந்தைங்க அல்லது நம்ம உறவினர்களோட குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்சத ஒரு ஆடைகளோ அல்லது அவங்களுக்கு உண்டான ஒரு புத்தகத்துக்கோ இது மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம அந்த குழந்தைங்களுக்கு நம்ம பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு கற்றுத்தந்த ஆசான்கள் ஆசிரியர்களுக்கு குருவுக்கு மரியாதை செலுத்துறது, இது அவங்களுடைய காலில் விழுந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்குறது, இது மாதிரி நம்ம செய்யும் போது அந்த குருவுனால வரக்கூடிய கெடுபலன்கள் நமக்கு குறைஞ்சு நன்மையை கொடுக்கும். எப்பயுமே குரு இருக்கிற இடத்தை விட பாக்குற இடம் தான் சிறப்பு. அப்படிங்கும்போது குருவுடைய தசை எந்த இடத்துல நடக்குது, எந்த இடங்களை பாக்குறாரு, யாரோட சேர்ந்து இருக்கிறாரு, அந்த குருவை யாரு பாக்குறா, எந்தெந்த பாவகத்துக்கு அதிபதியா இருக்கிறாரு, எந்தெந்த ஸ்தான பலனை அவர் செய்ய போறாரு அப்படிங்கறத விளங்க அந்த இதை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு தராசு போல நிர்ணயிச்சுதான் நம்ம அவங்களுக்கு பலனை கொடுக்குறோம். அப்படி சொல்லும் போது இதையும் ஒரு பாயிண்டா, கோயிலுக்கே போக முடியலைங்க, என்னன்னே தெரியல, தடையாவே இருக்குதுங்க, என்னால எதுவும் செய்ய முடியல அப்படின்னா, அப்பா நீ வந்து வியாழக்கிழமையானா குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போ, அங்க இருக்கிற குழந்தைங்களுக்கு சாக்லேட் வாங்கி கொடு, பேனா பென்சில் வாங்கி கொடு, ஏதோ அந்த குழந்தைங்களுக்கு உண்டானது நீ இது மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு அதுல ஒரு தானம் தர்மம் இதுதான் நம்ம என்ன பண்ணோம், நம்மள நம்மளையும் காக்கும், நம்மளுடைய வம்சாவளியினரையும் காக்கும். இது மாதிரி நம்ம செய்யும் போது நல்ல ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி ராகு தசை நடக்கும்போது ஆஹ் கணவனால் கைவிடப்பட்டவங்க அல்லது கணவனை இழந்தவங்க, இது மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு உறவினர்கள் முதல்ல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன எடுத்துக்கணும்னா, நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கோ அல்லது நம்ம உறவினர்களுக்கோ முதல்ல ஒரு ஹெல்பிங் பண்ணுங்க. அதை பண்ணனோம்னாவே ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அது நமக்கு கிடைச்சிரும். அதே போல நமக்கு தெரிஞ்ச மற்றவர்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு தேவையான ஒரு சிறு உதவிகளை நம்ம செய்யணும். அப்படி பண்ணும்போது அதுவும் நமக்கு வந்து அந்த ராகுவோடைய இதுல இருந்து நமக்கு கொஞ்சம், ஏன்னா ராகு வந்து மாயை. அந்த ராகு தசை நடக்கிறப்ப சின்னதா ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு நினைப்போம், பெருசா கொண்டு போய் செய்வோம். அடுத்தது பெரிய கடனாளி ஆக்கிறோம். பெரிய சின்ன குடிசை வீடு கட்டலான்றத மாளிகை வீடா கட்டிட்டு கடைசியா அந்த வீட்டை விட்டு வட்டி கட்டுற மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் வரும். இது மாதிரி நிறைய வரும். அது மட்டும் இல்லாம வரன் பாக்குற டைமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ராங்கான ஒரு தகவல்கள்னால மனமுடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டு கல்யாணம் ஆகி ஒரே மாசத்துல அவங்க பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்ல உருவாக்கும். அந்த ராகு மாயை நம்மள வந்து என்ன பண்ணுவோம், கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி ஏதோ ஒரு பிரம்மாண்டத்தை பார்த்து நம்ம இது பண்ண மாதிரி நம்மளை கட்டி வச்சிரும், யாருக்கிட்டையும் கேட்கவும் கூடாது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த ராகு பண்ணும். அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இது மாதிரியான விஷயங்களும் பிளஸ் உங்க குலதெய்வத்தினுடைய அருளும் இருந்தது, எந்த தசை நடந்து எது நடந்தாலும் சரி, உங்க குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வமும் உங்களுக்கு அரணா இருந்து உங்களை காப்பாத்தும். அதை மட்டும் நீங்க எப்பயும் மறக்கவும் கூடாது. அதுக்கு உண்டான முறையான செயல்முறைகளையும் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வாழ்க்கையில மேலும் நமக்கு நல்லது கொடுக்கும். அதே மாதிரி கேது தசை நடக்கும்போது கேது சொல்லுவாங்க, சன் வாழ்க்கை வந்து நிறைய இக்கட்டான சூழ்நிலைகளா கொடுக்கும், நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி இருக்கிறத எந்த இடத்துல இருந்தா அதனுடைய பலன்கள் இருக்குது. ஆனா கேதுவுடைய தசை நடக்கும்போது நமக்கு நிறைய ஞானத்தை கொடுக்குங்க. முகமூடி போட்டவங்க யாரு, முகம் எல்லாம இருக்கக்கூடியவங்க யாரு, நம்ம கிட்ட முன்னாடி ஒண்ணு எப்படி பேசுறாங்க, பின்னாடி ஒண்ணு எப்படி பேசுறாங்க, அவங்க உள்ள இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் என்ன, வெளி வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத அறிய வைக்கிறது அந்த கேதுதான். ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப அந்த கேது தசை வரும்போது விநாயகரை நம்ம வழிபடுறோம். அதே சமயத்துல சன்னியாசிகளையும் மற்றும் நம்ம அந்த காப்பகம் எல்லாம் வச்சிருக்கிறாங்க இல்லைங்களா, ஓல்டேஜ் ஹோம்ஸ் இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க, சில்ட்ரன்ஸ் ஹோம் வச்சிருப்பாங்க. அது மாதிரி இடங்களுக்கு போய் உங்களால முடிஞ்சது பிஸ்கட்டோ ட்ரெஸ்ஸோ இல்ல மருத்துவத்துக்கு தேவையானதோ என்ன உங்களால என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஒரு நாள் அவங்களோட அந்த இடத்துல ஸ்பெண்ட் பண்ணிட்டு வாங்க. அல்லது அவங்களுக்கு செலவு பைசாவே இல்லைனாலும் அவங்களோட அன்னைக்கு என்ஜாய் பண்ணணும், கூட அவங்களோட உட்காந்து கதைகள் பேசணும். பேசுறதுக்கு ஆள் இல்லைங்க அவங்களுக்கு, அவங்க குழந்தைங்க எல்லாத்தையும் தனிமைப்படுத்துற மாதிரியானது ஆயிடுறாங்க. அப்படிங்கிறப்ப மனம் விட்டு பேசுறது கூட எந்த ஒரு சூழ்நிலைகள் இல்லாத சூழ்நிலையா இருக்குது. நீங்க போய் அவங்களுக்கு ஆறுதலா நாலு வார்த்தை பேசிட்டு வாங்க, அது அவங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்கும். அவங்களுடைய சந்தோஷம், உங்க பேரை சொன்னாவே சந்தோஷம் கொடுக்கும். அப்படின்னு இருக்கிறப்ப அந்த இடத்துல உங்களுக்கு உண்டான ஒரு இது பாசிட்டிவான ஒரு எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியானது இருக்கும். அதே மாதிரி சந்திரனுடைய தசை நடக்கும்போது தாய்க்கு, அடுத்த தாய் சார்ந்த சின்னம்மா பெரியம்மா இது மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இது மாதிரி நல்லது பண்ணும். இந்த சந்திர திசை வரும்போது என்னன்னா ஆஹ் உடம்புல பிளட்டு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் கொஞ்சம் அதுவும் கொடுக்கும், தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை பிரச்சனைகளை கொடுக்கும், மனநிலைகள்ல ஒரு நிலையில இல்லாம பலவிதமான பிரச்சனைகளை கொடுக்குற மாதிரியானது இருக்கும். இந்த டைம் நம்ம என்னன்னா பரிகாரமா நம்ம சொல்லக்கூடியது தாயை அன்போட அரவணைப்போட நம்ம அவங்களுக்கு ஒரு வாரம் சாப்பிட்டியாமா அப்படின்னு கேட்கறது கூட அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்களால முடிஞ்சதுன்னா தாய் இல்லாதவங்க தாய் மாதிரி ஸ்தானத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. அடுத்தது அவங்களோட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுங்க.
அவங்களோட அது மட்டும் இல்லாம பௌர்ணமி கிரிவலம், இந்த சந்திர தசை நடக்கக்கூடியவங்க கிரிவலம் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலனை அவங்களுக்கு கொடுக்கும். ஐயா கிரிவலத்தை பத்தி ரொம்ப சிறப்பா சொல்லியிருந்தாரு, உண்மைதான். கிரிவலம் போயிட்டு வந்தோம்னா நிறைய ஆஹ் அனுபவங்கள் நமக்கு நிறைய கிடைக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி நமக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாயுடைய திசை நடக்கும் போது சகோதரர்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரியான சூழ்நிலைகளை உருவாக்கிக்கோங்க, அது மிகவும் சிறப்பு கொடுக்கும். ஆஹ் புதனோடது திசை நடக்குது அப்படிங்கும் போது ஆஹ் புதனுடைய திசை என்ன தெரியுங்களா? புதன் வந்து ஆஹ் நம்மள அப்படியே சூசைட் பாயிண்ட்டுக்கு கூட கூட்டிட்டு போகும். அப்படியே ஏண்டாப்பா இருக்கிறோன்னு இருக்கும், மனுஷன் அப்படியே விரக்தி உச்சத்துக்கு கொண்டு போகும். அது மாதிரி இருக்கிற சூழ்நிலைகள்ல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா, ஆனா இந்த எப்படி இந்த எண்டுக்கு கொண்டு போச்சோ அதே மாதிரி அடுத்த எண்டு என்ன தெரியுங்களா, புகழோட உச்சி கொண்டு போகும், தொழில டாப்ல கொண்டு போகும், நிறைய பிரபலமாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும், உடல் ரீதியாகவும் பிரச்சனைகளை உருவாக்கி கொடுக்கும். எப்பயுமே நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு திசையிலையும் ஆஹ் ரெண்டு பக்கங்கள் இருக்கு. ஒண்ணு நல்லது, இன்னொன்னு கெட்டது. அதை ரெண்டையும் பக்குவமா நம்ம அறிஞ்சு செயல்பட்டோம் அப்படின்னா அதுல இருந்து தப்பிச்சு எப்படி அதை சரியான முறையில கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத பார்த்து நம்ம செயல்படுத்திக்கலாம். இது மாதிரி இருக்கிறப்ப நம்ம கல்வி கூடங்களுக்கு இது மாதிரி இருக்கிற நம்ம வந்து ஒரு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு அந்த திசைகளும் சரி. அதே மாதிரி தொழில் செய்யறான்னு சொல்றாங்க இல்லைங்களா, நான் ஒரு புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறேன்ப்பா அப்படின்றாங்களா, இந்தா நூத்தி ஒரு ரூபா இதை வச்சு நீ உன்னோட பைசாவோட இந்த பைசாவும் போட்டு சேர்த்தி பண்ணுப்பா, உங்களுக்கு அது மாதிரி நடக்கும்போது அது மாதிரியானது செய்யுங்க. அதே போல ஸ்கூல் ஒண்ணு கட்டலான்னு இருக்கிறோம், இல்ல கோ இது பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க, வேற ஏதாவது ஒண்ணு பண்றோம் அப்படிங்கும் போது உடனே உங்களால முடிஞ்சது, நான் வந்து சொல்றது ஒரு இதுதான், அது உங்களால என்ன முடியுமோ. இப்போ ஒருத்தர் வந்து செங்கல் சூளை வச்சிருக்கிறாருன்னா ஒரு லோடு செங்கல் நான் உங்க ஸ்கூல் கட்டுறதுக்கு கொடுக்குறேன், ஓகேங்களா. அல்லது வேற ஏதாவது அவங்க பண்ணக்கூடிய ஒரு இருந்தே ஒரு இதை எடுத்து அந்த ஸ்கூலுக்காக பண்ற மாதிரியானது செய்யும் போது அவங்களுடைய தொழில் நல்லா வளர்ச்சி அடையும், நல்லா சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி சனிதசை நடக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஆஹ் அவங்களுக்கு நம்ம ஒரு உதவிகள் பண்றது. இப்ப கார்பரேஷன்ல இருந்து வராங்க, இல்ல ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க தொழிலாளிகள், எந்த தொழிலாளிகளை நீங்க பாத்தீங்கன்னாலும் அவங்களுக்கு வாப்பா டீ சாப்பிடுவியா, நமக்கு வீட்டுக்கு வேலை செய்ய கூட வந்திருப்பாங்க, ஓகேங்களா. அவங்களுக்கு கூட நம்ம நல்லா சாப்பிட்டு போ, இந்த அம்மா போதுமா ரொம்ப சந்தோஷமா இருக்குதுமா, இது மாதிரி யாருமே நீ கவனிச்ச அந்த ஆத்மார்த்தமா சொல்றாங்க இல்லைங்களா, அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து உயர வைக்கிறதுக்கு உண்டான வழிவகைகளை கொடுக்கும். அதே மாதிரி சுக்கிரன் வந்து அஹ் சுக்கிரனுடைய தசை நடக்குது அப்படின்னா சுக்கிரனுக்கு மட்டும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன குழந்தையா இருக்கிறப்ப ஒரு விதமான பலன்களும், நடு வயசுல இருக்கிறப்ப ஒரு பலன்களும், அதே வயசு கடைசியாயி ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேல போகும்போது ஒரு பலன்களும் கொடுக்குது. ஏன் எந்த ஒரு திசையா இருந்தாலும் அந்தந்த வயதுக்கேற்ற மாதிரி அதனுடைய பலன்களை கொடுக்கும். அப்படிங்கிறப்ப சுக்கிரனுடைய திசையில மட்டும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பெண்களை வந்து எப்பயுமே போற்றி வணங்கக்கூடிய அமைப்புகளை இருக்கணும். அவங்கள ஆஹ் திட்டுறதோ அவங்கள அவமரியாதைப்படுத்துறதோ இது மாதிரி சுக்கிர திசையோ புத்தியோ, இதை நான் சொல்றது எல்லாமே தசா புத்தி இது மாதிரியானதுதான். அந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்க அது மாதிரி செஞ்சீங்கன்னா அவங்க மனசு நோய் ஆஹ் கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்தனா கூட நம்ம என்ன பண்ண முடியாது, மேல வர முடியாது. கஷ்டமான பெண்கள் மட்டும் என்னைக்கும் மனசு வருந்தி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த குடும்பமே என்ன பண்ண முடியாது, மேன்மைக்கு வர முடியாது. அதனால பெண்களை வந்து எப்பயுமே நம்ம என்ன பண்ணக்கூடாது, மனசு வருத்தப்படுற மாதிரியானது நடந்துக்க கூடாது. அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே சூரிய திசை நடக்குதுன்னா காலையில ஆனா சூரிய நமஸ்காரம் பண்ணணும். அதே சமயத்துல அரசாங்க உத்தியோகத்துல இது மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா உயர் அதிகாரிகளுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு கிஃப்டோ பரிசுகளோ கொடுத்து அவர்களுக்கு ஒரு ஒரு அங்கீகாரம் ஒரு மரியாதையை நீங்க செலுத்திட்டு வரீங்கன்னா சூரிய திசையினால வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு அது கொஞ்சம் குறைச்சு கொடுக்கும். இது மாதிரி நிறைய இந்த திசைகளோட இதுல சின்ன ஒரு பாயிண்ட் மட்டும்தான் அந்த, ஏன்னா எல்லாரும் எல்லாரும் நிறைய நம்ம சொல்றோம், சின்ன ஒரு சின்ன பாயிண்டா மட்டும் இதை சொல்லணும் அப்படிங்கிறது இந்த இடத்துல தந்தோடனே தோணுச்சு. அதனால சரி, ஜோதிடத்தினுடைய சிறப்புகள் வந்து அஹ் சொல்ல சொல்ல இந்த ஒரு நாளுங்கிறது போதுமா அப்படின்னா கண்டிப்பா பத்தாது. ஜோதிடங்கிறது மிகப்பெரிய கடல், நிறைய நம்ம கத்துக்க வேண்டியது இருக்குது. நானும் ஒரு சிறு குழந்தை தான், ஒரு ப்ரீகேஜி போற மாதிரியானதுதான் நான் இன்னும் நிறைய கத்துக்கிட்டு இருக்கிறேன். என்னன்னா ஒவ்வொரு ஜோதிடர்களுமே வந்து ஆய்வு நோக்கி ஒரு சாதாரண ஆஹ் கையில வச்சிருக்கிற மொபைல் போன் கூட அப்டேட் கேக்குது, இதை அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு கேக்குது. அப்படிங்கிறப்ப ஒரு மொபைல் போனே அப்டேட் கேட்கிறப்ப நாம என்ன பண்ணணும், நம்மள நம்ம அப்டேட் பண்ணிக்கணும். இப்ப ஜோதிட புத்தகத்துல ஐயா சொன்ன மாதிரி ஜோதிட புத்தகங்கள் நிறைய நம்ம வச்சிருப்போம். எல்லாமே படிச்சிருக்கிறோம்னு நினைக்கிறீங்களா? ஒண்ணு இல்லை. அந்த புத்தகத்துல ஒரு பாயிண்ட் தான் ஞாபகம் இருக்கும், எல்லாமே மறந்து போயிடும் நமக்கு. அடுத்தது அதை ப்ராக்டிக்கலா அப்டேட் பண்ணி பா பார்க்க பார்க்க தான் நமக்கு என்ன ஆகும்னா நிறைய விஷயங்கள் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். நாம என்ன பண்ணுவோம்னா ஒரு எந்த ஒரு தன்னம்பிக்கை புத்தகங்கள்லாம் நிறைய படிப்பேன். அப்படியே பஸ்ல போற மொபைல் போன்லாம் இல்லாத காலகட்டங்கள்ல, அப்பெல்லாம் போனே இல்லை, அப்பெல்லாம் புத்தகம் தான் நம்மளுடைய தோழன் அப்படின்னு சொல்லணும். எப்பயும் என்னுடைய பேக்ல வந்து ஒரு புக்கு இருந்துகிட்டே இருக்கும். அந்த புக்கை படிப்பேன். படிச்சுட்டு ஒரு புக் ஒண்ணு கையில ஒரு நோட்டு பென் வச்சிருப்பேன். அந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய சாராம்சத்தை அதுல நோட் பண்ணுவேன். ஏதோ ஒரு மீட்டிங்னா அந்த சப்ஜெக்டை பேசுறதுக்கு உண்டானது திரும்பி அந்த நோட்ஸ் எழுதுனதை மட்டும் படிச்சோம்னு வச்சுக்கோங்க, அந்த புத்தகத்தை படிச்சதனுடைய முழு விளக்கம் நமக்கு கிடைச்சிரும். அதே போல நீங்களும் ஒவ்வொரு புத்தகங்கள் படிக்கிறீங்க, ஒவ்வொரு விஷயங்கள் இங்க ஒவ்வொரு கருத்தரங்குக்கு போறீங்க. அப்படி போகும்போது அந்த நோட்ஸ், இதுதான் நம்மளுடைய லைப்ரரின்னு சொல்றது. அந்த நோட்ஸை நீங்க வந்து எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா இதை வந்து ஜாதகங்கள், நீங்க நிறைய ஜாதகங்கள் பார்த்திருப்பீங்க. ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி நோட்டு போட்டு கூட நம்ம எழுதியிருப்போம், இல்ல பிரிண்ட் எடுத்து கூட நம்ம சேகரிச்சு வச்சிருப்போம். நிறைய பேர் ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்றோம்னா நிறைய ஜாதகங்கள் ஆய்வு பண்றதுக்காக எடுத்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த தசையா அப்படின்னா இவங்க வீட்டுல இது நடக்கணுமே, உடனே போன் அடிச்சா, ஏன்னா ரெகுலர் கஸ்டமரா நம்மளோட இதா இருந்தாங்கன்னா, அப்பா இது மாதிரி ஒண்ணு நடந்துச்சா, ஆமாங்க அப்படியே நடந்துச்சு, எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்பாங்க. இது என்னன்னா நம்மளுடைய ஜாதகங்கள் ஆய்வு பண்ண பண்ண நிறைய விஷயங்கள் நம்ம என்ன பண்ண முடியும், நிறைய நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்மளை சார்ந்து வரக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டி. நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இறைவன் நாம கிடையாது, இறைவனுடைய கருவி. இறைவன் நம்மளை வந்து ஒரு தூதுவரா மக்களுக்கு அனுப்பிட்டு இருக்கிறாரு. அதை நம்ம என்ன பண்றோம், நாம அவங்களுக்கு செயல்படுத்துறோம்.
ஐயா அவர்களை வருக வருகன்னு வரவேற்கிறேன். இறைவனுடைய கருவியா இருந்து நம்ம செயல்படணுமே தவிர எந்த இடத்துலயும் நான் தான் சொன்னேன், நான் சொல்றதுதான் நடந்தது, நான் தான் அப்படின்னு அந்த இடம் வந்துருச்சு அப்படின்னா தலையில ஒரு கொட்டு வச்சு கடவுள் என்ன பண்ணுவாரு, உட்கார வச்சிருவாரு. அதனால எந்த இடத்துலயா இருந்தாலும் நான் ஒரு கருவி. கட ஒரு ஜாதகம் எடுக்கும் போது உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைச்சு பரிபூர்ணமா மனசுக்குள்ள உள்வாங்கிக்கிட்டு வாக்கு தேவதையை நினைச்சு இங்க வந்து என்னோட நாக்குல இருந்து அவருக்கு வந்து சொல்ல வேண்டிய கருத்துக்களை நான் ஒரு கருவியா இருந்து செயல்படுத்துறேன், எல்லா இதுவும் உன்னோடதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா அது ஹண்ட்ரட்க்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே ஆமாங்க நடந்தது இதுதான் அப்படின்னு அந்த வாடிக்கையாளரே சொல்ற மாதிரியானது கொண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை கொடுத்த ராஜசங்கர் அவர்களுக்கும் அவருடைய நிர்வாக குழுவிற்கும் நன்றியை தெரிவிச்சு என்னோட விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஜோதிடத்தின் சிறப்புகளை பற்றி மிகவும் சிறப்பாக பேசி அமர்ந்த அம்மா கனிமொழி கனகாம்பாள் அம்மா அவர்களுக்கு அன்பு சகோதரி பானுமதி அம்மா அவர்கள் மரியாதை செய்யுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.